Radhe Krishna. Jai Bolo Radha Rani ki Jai. Jai Bolo Sri Krishna Kanaya Lal ki Jai. Jai Bolo Vrindavan Dham ki Jai. Jai Bolo Yamuna Maiya ki Jai. Jai Bolo Govardhan Giriraj ki Jai. Jai Bolo Aaj ki Anand ki Jai. Jai Bolo Aaj ki Ashirwad ki Jai. Jai Bolo Sudevi Rangadevi ki Ji Jai. இது சொல்லிட்டு இருந்தேன். பஜேரா அப்படின்ற ஒரு இடத்துல அஷ்டசகிகளில் ரெண்டு பேர் ட்வின் சிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒருத்தி அழகாக ராதாராணிக்கு தலையெல்லாம் பின்னி விட்டு கண்ணெல்லாம் மையெல்லாம் இட்டு விட்டு அவளுக்கு அலங்காரம் பண்ணுறதுல கை தேர்ந்தவள் அப்படின்னு சொன்னேன். இன்னொருத்தி விதவிதமாக ராதையினிடத்துல ஆனந்தமான விஷயங்களை சொல்லி ராதாராணியை அழகாக சிரிக்க வைக்கக்கூடியவள்னு சொன்ன. அந்த ரெண்டு பேரும் தான் சுதேவி ரங்க தேவி. இந்த பஜேரான்றது அவர்கள் பிறந்த இடம் அப்படின்னு சொல்லி அழகாக சொன்னேன். அதுலேயும் இந்த ரங்கதேவிக்கு வந்து ஜம்முன்னு காட்டு மிருகங்கள் எல்லாம் அழகாக அடக்க தெரியும் அவளுக்கு. அப்படி ஒரு பலம் அவளுக்கு உண்டு. அதனால் ரொம்ப விசேஷமானவர்கள் இந்த சுதேவி ரங்க தேவி அப்படின்னு. அடுத்து நாம் ஒவ்வொன்றா பார்த்துன்னு வந்தோம். அடுத்து நாம் பார்க்க போகிறது ராதாநகரி பார்த்துட்டோம். அடுத்து லலிதா கிராமான்னு பேர். லலிதா லலிதா கிராமம், அவ்வளோதான். பொதுவாக சொன்னால் ஊஞ்சா கிராமம்னு பேர். ஊஞ்சா அப்படின்னா உயரத்தில், மேலே, மலை மேலே இருக்கக்கூடிய ஒரு கிராமம். பர்சானாவை சுற்றி பரிக்கிரமா மார்க்கத்தில் இந்த லலிதாவினுடைய கிராமம் இருக்கு. ஊஞ்சா கிராமம்னு பேர். இந்த லலிதா சில இடத்துல சில பேர் இந்த இடத்துல தான் பிறந்தாள் அப்படின்னு சொல்லுவா, சில பேர் இந்த இடத்துல தான் அவள் வாழ்ந்தாள் அப்படின்னு சொல்லுவா. இந்த லலிதாவினுடைய அம்சமாக கலியுகத்தில் வந்தவர் தான் ஹரிதாஸ். அவருக்கு தான் நிதிவனத்தில் பாங்கே பிகாரி கிடைச்சான்.
அத்தனை சிரேஷ்டம் இந்த ஊஞ்சா கிராமம். நான் அது வழியாக வந்திருக்கேன். என்னைக்கு லலிதா சகி கூப்பிடுறான்னு தெரியல. ரொம்ப நாள் ரொம்ப வருஷமாக வெயிட்டிங் இந்த அஷ்டசகிகளுடைய கிராமங்கள் பார்ப்பதற்கு. பொதுவாக இந்த பிருந்தாவனத்தில் இந்த ராதா கிருஷ்ண பக்தி பண்ணக்கூடியவர்கள் சொல்கிற விஷயம் இதுதான். கண்ணன் வேணுமா ராதாவை பிடி, ராதா வேணுமா லலிதாவை பிடி அப்படின்னு சொல்லுவாள். லலிதா வேணுமா அவளுடைய தாசர்களை பிடி, இப்படிதான் சொல்வாள். இப்படிதான் கண்ணன் கிடைப்பான் அப்படின்னு சொல்லி காண கிடைக்கிறது. வாமநாயகி கோபின்னு இவளுக்கு பெயர். வாம அப்படின்னா இடப்பக்கம்னு அர்த்தம். Left hander Lalita Sakhi, left hander. ரொம்ப தைரியமானவள். கண்ணனெல்லாம் கீழே போட்டு தள்ளி விட்டு கையை காலை கட்டி போட்டு அவனை மிரட்டக்கூடிய அளவுக்கு ரொம்ப தைரியமானவள் இந்த லலிதா சகி. கண்ணன் பயப்படுவான் அப்படின்னா லலிதாவுக்கு தான் பயப்படுவான். அதுவும் ராதாராணியை ஏதான வம்படிச்சுட்டா, ராதாராணி கொஞ்சம் முகம் டல் ஆயிடுத்தோ முடிஞ்சான் கண்ணன். ஒருவேளை ராதாராணி இங்கே வருத்தமாக உக்காந்துருக்கா, கண்ணன் வரத்துக்கு லேட்டாக எடுத்து அதுக்கு முன்னாடி லலிதா சகி அங்கே வந்துட்டாளோ போச்சு. அந்த ராதாராணி அப்படியே ஒரு முறை முறைப்பா கிருஷ்ணனை போடாந்தன்ற அப்படின்னு இடது கையால விரட்டுவான். வாமநாயகி கோபின்னு இவளுக்கு பெயர். ஆச்சரியமானவள். ராதாராணி முகம் கொஞ்சம் வாடிடுத்தோ கண்ணனை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா. அவ்வளவு சிரேஷ்டமானவள் இந்த லலிதா சகி. ஸோ அவளுடைய கிராமம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த லலிதா சகி நம்ம எல்லாருக்கும் அப்படி ஒரு ராதா கிருஷ்ண பக்தியை தரட்டும். அவ்வளவு சிரேஷ்டம் அந்த லலிதா தேவி. அந்த லலிதா கிராமத்தில் மேலே போனோம்னா அட்டோரா பர்வதம் அப்படின்னு சொல்லுவாள். அட்டோரா அப்படின்னா பால்கனின்னு அர்த்தம். அட்டாரி அட்டாரின்னு சொல்லுவாள். நம்ம யானை மேலே உட்காரத்துக்கு அம்பாரின்னு சொல்கிற மாதிரி இது பால்கனி, அதுக்கு அட்டாரி அப்படின்னு சொல்லுவாள். அந்த மாதிரி மலை மேலே இருக்கக்கூடியது இந்த லலிதாவினுடைய கோவில். சில பேர் லலிதாவினுடைய ஸ்தலம் இதுதான் அப்படின்னு சொல்லுவார்கள். இன்றைக்கி அவங்க ராதையும் கிருஷ்ணனும் லலிதா சகியும் அழகா நின்றுட்டு இருக்கா. இந்த லலிதா சகி அத்தனை சிரேஷ்டமானவள். அதே மாதிரி இந்த லலிதா கிராமத்திலேயே ஜோரா ஒரு Dauji Mandira இருக்கு. தாவூஜின்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், பலராமனை தாவூஜி அப்படின்னு சொல்லுவார். செம்பற்கழலடி செல்வா பலதேவா. எப்படி அயோத்தியால லக்ஷ்மணனுக்கு ஏற்றம் உண்டோ அந்த மாதிரி விரஜமண்டலத்துல பலராமனுக்கு ஏற்றம். சரியா சொல்லணும்னா அயோத்தியால கூட லக்ஷ்மணனுக்கு அவ்வளோ ஏற்றம் கிடையாது. ஆனால் விரஜபூமியில தாவூஜிக்குன்னே பக்தர்கள் உண்டு. அவள்லாம் பலராமனை உத்தேசிச்சு கிருஷ்ணனுக்கு மரியாதை கொடுப்பா. கிருஷ்ணனுக்காக பலராமன் இல்லை, அவ எல்லாம் தாவூஜி சொன்னா கிருஷ்ணன் கேட்பா. அப்ப தாவூஜி தானே பெரியவர். அதாவது ஆண்டாளே வந்து செம்பொற் கழலடி செல்வா பலதேவா அப்படின்னு சொல்றா. நீ எழுப்படா அவனை அப்படின்னு தானே சொல்றா. பட்டி மேய்ந்தோர் காரேறு பலதேவர்கோர் கீழ் கன்றாய். ஆண்டாள் ரொம்ப அழகா இருக்கா. இவன் பலராமன் சொல்லியாச்சுன்னா that's it, அதுக்கு மேல வேற பேச்சே கிடையாது. அப்படி இந்த தாவூஜி அந்த ஒரு காலகட்டத்தில் இந்த தாவூஜி புதைச்சி வச்சிருந்தா. ஏன்னா அந்த அவுரங்கசீப்பினுடைய அக்கிரமங்கள்லாம் தாங்க முடியாமல். அதன் பிறகு நாராயண பட்டா அப்படின்னு ஒருத்தர், இந்த கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் இவர் முக்கியமான ஒருத்தர், நாராயண பட்டர்னு பேர், ஆந்திராக்காரர் தான். இந்த நாராயண பட்டர் தான் இந்த தாவூஜி மூர்த்தியை கண்டுபிடிச்சு திரும்பியும் அழகா ராஜா தோடர்மால் அவரை வச்சுண்டு கோவிலை கட்டி ஜம்முன்னு பூஜையெல்லாம் ஆரம்பிச்சு வச்சார். ஸோ இந்த தாவூஜி கோவில், லலிதா சகி கோவில் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது பக்கத்துலேருந்து நடக்கிற தூரம்தான் இந்த தாவூஜியினுடைய அழகான கோவில். ஸோ நம்ம பார்த்தது என்ன, அந்த அந்த கிராமத்துக்குள்ளே, லலிதா கிராமத்துக்குள்ளே இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த லலிதா கிராமத்திலேயே எப்படி அந்த மலையை அப்படி சுத்திண்டு வந்தோம்னா எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில், ரொம்ப தூரம்லாம் கிடையாது. இந்த மலையடி வாரத்தை அப்படியே வந்தோம்னா வந்துடும்.
திரிவேணி கூபம்னு ஒன்று இருக்கு. திரிவேணி அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், மூன்று நதிகளுடைய சங்கமம். பிரயாகராஜ் சொல்றோம் இல்லையா, திரிவேணி சங்கமம் அப்படின்னு. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் முக்கூடல்னு ஒரு இடம் இருக்கு, மூன்று நதிகளுடைய சங்கமம். அது மாதிரி கர்நாடகாவில் இருக்கு. அந்த மாதிரி நிறைய இடங்கள் அந்த மூன்று, அதாவது எதெல்லாம் வந்து இயற்கையாக அமைகிறதோ அது எல்லாமே விசேஷமாக கொண்டாடுறது நம்ம சனாதன தர்மத்தினுடைய இயல்பு. இப்போ கிரகணம் இயற்கையான ஒன்று, ஆனால் அது ஒரு ரொம்ப அழகான இயற்கை அல்லவா, எப்பயோ ஒரு வாட்டி நடக்கக்கூடியதுனால அது விசேஷமாக கிரகண புண்ணிய காலம்னு சொல்லுவோம். அந்த சமயத்தை ஏன் எதுவும் பண்ணக்கூடாதுன்னா நல்லா பக்தி பண்ணுறதுக்கு, நாமஜபம் பண்ணுறதுக்கு, மனசை ஒருமுகப்படுத்துறதுக்கு, அதனால கிரகண புண்ணிய காலம்னு பெயர். அந்த மாதிரி திரிவேணி சங்கமம் பிரயாக்ராஜ் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு திரிவேணி சங்கமம். முக்கியமாக திரிவேணி அப்படின்னாலே கங்கா, யமுனா, சரஸ்வதி. அது இந்த பெங்கால்காரெல்லாம் அதனால கங்கா ஜமுனா சரஸ்வதின்னு ஆயிட்டா. ஜமுனான்ற பெயரு யமுனாவை பெங்காலிக்காராலும் ஒரிசாக்காராலும் ஜமுனா ஜமுனா ஜமுனான்னு சொல்லி ஜமுனாவாயிடுது. கங்கா யமுனா சரஸ்வதி. இங்கே ஒரு குளம் இருக்கு. என்னன்னா அழகா ஒரு சந்தர்ப்பத்தில் மாகமேலா. இந்த மாகமேலா பிரயாக்ராஜில் ரொம்ப விசேஷம். மாக மாசம் என்னன்னு கண்டுபிடிச்சுட்டா, மாக மாசம்னு பேர். அந்த மாக மாசத்துல எல்லாருக்கும் பிரயாக்ராஜில் போய் குளிக்கணும்னு ஆசை இருந்ததுதான் கோபிகைகளுக்கு. இவனுக்கு யாரும் இவன் ஊரை விட்டு போயிடக்கூடாது. உடனேயே கண்ணன் என்ன பண்ணான், இருக்கவே இருக்கு அவனோட புல்லாங்குழல் ஊதத்துக்கு மட்டும் இல்லை, தண்ணி வர வைக்கிறதுலேருந்து எல்லாத்துக்கும் முதுக சொரிஞ்சுக்கிறதுலேருந்து சமயத்தில் அதை வச்சு நாலு சாத்து சாத்துவான் ஃப்ரெண்ட்ஸையும். அப்படி ஒருத்தனவன் பிப்ரத்வேனும் ஜட்டரபட்டயோகோ, கீழே கூட வைக்க மாட்டான், இடுப்புக்கும் பீதாம்பரத்தினோட சொருகி வச்சிருப்பான் அப்படின்னு காண கிடைக்கிறது. ஸோ கண்ணன் என்ன பண்றான்னா அப்படி புல்லாங்குழலை வச்சு பூமியில குத்த கங்கா யமுனா சரஸ்வதி அப்படி மூணு பேரும் அப்படி நீரூற்றாக ஃபவுண்டனாக வந்து அப்படியே அங்கே ஒரு கிணறு ஃபார்ம் ஆயிடுத்து. அதுதான் திரிவேணி கூபம் அப்படின்னு பேர். அதனால இன்னைக்கும் நிறைய பேர் இந்த மாக ஸ்நானம்னா இந்த இடத்துக்கு வந்து பிரஜமண்டலத்திற்கு வா குளிச்சுட்டு போயிடுவா. லலிதா சகி இதை எப்பயும் குளிப்பாளாம். அதனால ரொம்ப விசேஷம் இந்த திரிவேணி கூப்பம். அது இல்லாமல் பலராமனும் இந்த இடத்துல ஊஞ்சா கிராமத்துலலாம் மாடெல்லாம் மேய்ச்சிட்டு இந்த பசங்களோட இந்த தண்ணியை இழுத்து குளிக்கிறது, அந்த கிணத்துல குதிக்கிறது, இப்படி எல்லாம் பண்ணார்னு இருக்கு. ஸோ Triveni Kupa, லலிதா சகி கோவில், அதுக்கப்புறமா தாவூஜி கோவில், அப்புறமா திரிவேணி கூப்பம். அப்புறம் அது பக்கத்திலேயே ஸ்ரீல நாராயண பட்ட சமாதி. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நாராயண பட்ட ச ரொம்ப விசேஷமானவர். அவரோட பதினாலு வயசுல ரூப கோஸ்வாமி சனாதன கோஸ்வாமியை தன்னுடைய சீக்ஷா குருவா ஏத்துண்டவர். ரொம்ப விசேஷம். அவர் வந்து பிருந்தாவனத்துல கைங்கரியம் பண்றதுக்காகவே வந்தார் அப்படின்னு காண கிடைக்கிறது. எங்கெல்லாம் ரூப கோஸ்வாமி சனாதன கோஸ்வாமி சில வேலைகள்லாம் பண்ணாம விட்டாலோ அது எல்லாமே, ஆனால் அவ காலகதி அடைஞ்சுடுறா இல்லையா? அப்போ அது எல்லாமே பண்ணவர் யார் அப்படின்னா இந்த நாராயண பட்டர் தான். அவர்கிட்ட ஒரு சின்ன பால கோபால மூர்த்தி உண்டு. லாட்லியாஜி, லாலாஜின்னு பேர் அவனுக்கு, லாட்லியாஜி அப்படின்னு சொல்லுவா. அவ்வளோ அழகாக நிறைய தியானம் பண்ணி, பகவத் தியானம் பண்ணி ஜோரா இங்கே அனுபவிச்சு அவர் இங்கேயே சத்கதி அடைஞ்சுட்டார். அதனால நாராயண பட்ட சமாதி இருக்கு. நம்ம எல்லாமே இந்த லலிதா கிராமத்துக்குள்ள பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து தேக குண்டான்னு பேரு, இல்லாட்டி தான குண்டா அப்படின்னு பேரு. தேகம் அப்படின்னா தேகம் நமக்கே தெரியும், உடல்னு அர்த்தம். இந்த இடத்துல கோபிகைகள் தங்களையே கண்ணனுக்கு சமர்ப்பணம் பண்ணாள். அவர்கள் தேகத்தையும் கண்ணனுக்கு சமர்ப்பணம் பண்ணா அதனாலே தேக குண்டா அப்படின்னு பெயர். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு சரித்திரம் உண்டு. ஒரு நாள் கண்ணன் கோபிகைகள் எல்லாம் பார்ப்பதற்காக இந்த இடத்துக்கு வரான். அது கண்ணனுடைய ஸ்வபாவம். அதாவது நீங்க அப்படி ஒரு பக்தி பண்ணும் பொழுது கண்ணன் தேடி வருவான்.
நிஜமாவே தேடி வருவான் கண்ணன். அவனை போல தேடி வந்து யாரால் அனுகிரகம் பண்ண முடியும்? அதுக்கு உங்களுக்கு பக்தி தான் வேணும். அதாவது எதிர்பார்ப்பு அதெல்லாம் இல்லை. பக்தி, தாபம், ஸ்ரத்தை, நாம ஜபம் வேணும் அப்படின்னு தேடல் இருந்தால் கண்ணன் தேடி வருவான். அப்ப அழகா கண்ணன் இங்க வந்துட்டான். கோபிகைகள் அங்க இருக்கா. கண்ணன், கோபிகைகள், ராதா ராணி எல்லாரும் இருக்கா. அப்போ ஒரு ஏழை பிராமணன் இந்த இடத்துக்கு வந்து, கிருஷ்ணா ஏதானும் தானம் கொடு, எனக்கு ஒரே ஒரு பொண்ணு, நான் வந்து கல்யாணம் பண்ண கொடுக்கணும் அவளுக்கு, அதனால் எனக்கு நீ தானம் கொடு அப்படின்ட்டானா. கேட்டுட்டார் அவர். நல்ல கண்ணன் கிட்ட கேட்டால் வசதியாக கிடைக்கும் இல்லையா? கண்ணன் இப்படி பார்த்தானோ, இப்படி ராதாராணியே பார்த்துட்டு இருந்தான். யோசிச்சு யோசிச்சு பார்த்தானா, என் இடத்துல இருக்க பெரிய தனம் எது? இவள் தான். கண்ணனுக்கு எதிராக பெரிய தனம் அப்படின்னா ராதாராணி தானே, வேற யாரு? சகாவுக்கு சகிதானே தனம், பிரியதமனுக்கு பிரியாதானே தனம், நாயகனுக்கு நாயகி தானே தனம். அப்ப அவர் என்ன பண்ணிட்டானா கிருஷ்ணன், ராதாராணி அப்படி கையை பிடிச்சு இந்தாங்கோ அப்படின்னு கொடுத்துட்டானா. பிராமணர் நடுங்கி போயிட்டார். ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலையேன்னு தானம் வாங்க வந்தா இந்த பய இன்னொரு பொம்பளை வேற கொடுக்குறான். இவளுக்கு சேர்த்து எப்படி கல்யாணம் பண்றது? அவளுக்கு கல்யாணம் பண்றதுக்கே வக்கில்லை. சாதாரண வார்த்தை சொன்னோம். அது இந்த வக்கில்லைன்ற வார்த்தை கேவலமான வார்த்தை கிடையாது. என் சக்தி இவ்வளவுதான், எனக்கு வக்கில்லை பிரபோ அப்படின்னு. நிஜமாவே அது பல பேர் மனுஷன் என்ன பண்ணுவான்னா அந்த வக்கில்லைன்ற வார்த்தையை ஒருத்தர் கேவலப்படுத்துறதுக்காக சொல்லுவார். ஆனா பக்தாளுடைய வாக்குப்படி வக்கில்லை அப்படின்னா எனக்கு சக்தி இல்லைப்பா, எனக்கு அவ்வளோ போதாது, எனக்கு அந்த தகுதி இல்லை, அதனால என்னை நீ காப்பாத்து, அதுதான் வக்கு இல்லை அப்படின்னு சொல்றது. இது மற்றவ கிண்டல் பண்ணி மற்றவளை கேவலப்படுத்துறதுக்காக சொல்ற வார்த்தை கிடையாது. சரியா? வைஷ்ணவ தர்மப்படி வக்கு இல்லைன்னா எனக்கு சக்தி போதாது, எனக்கு அவ்வளோதான், அதுக்கு மேலே வேற ஒன்றும் எனக்கு தெரியல அப்படின்னு இல்லையா?
அவர் பயந்து போயிட்டார். அதை விட கோபிகைகள் டென்ஷன் ஆயிட்டா, ராதாராணியை கொடுக்கறதா அப்படின்னு. அப்போ உடனேயே கோபிகைகள்லாம் சொன்னா, எப்பொழுதுமே இந்த மாதிரி கொடுத்தாச்சுன்னா அதை கொடுத்த பொருளை வாங்கிக்கிறதுக்கு அதற்கு எடைக்கு சமானமான தங்கம் கொடுக்கிறதுன்னு ஒரு வழக்கம் உண்டு. டாக்கூர் துவாரகாநாதன் அழகா அப்படிதானே தன் எடைக்கு எடை தங்கம் கொடுக்க சொல்றான். அந்த மாதிரி தானே சத்யபாமா கிருஷ்ணனை தராசுல ஏத்துறா. அந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு தராசை கொண்டு வந்து ராதாராணியை உட்கார வச்சுட்டான். கண்ணன் கையை கட்டி வேடிக்கை பார்த்துருக்கான் ஜாலியாக, ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறான். பிராமணர் டென்ஷன் ஆனதோ இவன் முடிவு பண்ணதோ, ராதாராணி ரிலாக்ஸ்டாக இருக்கா. அவளுக்கு தெரியுமே, அதாவது அவனுக்கு இவள் தனம்னா இவளுக்கு அவன் தனம். ஸோ இவ போனா பின்னாடி அவனும் வருவான். அது யாருக்கும் புரிய மாட்டேங்கிறது. அந்த பிராமணருக்கு புரியல. ஓ, ராதாராணி அப்போ கிருஷ்ணன் கூட தான் இருக்க போறான், அப்போ எனக்கு என்ன கவலை அப்படின்னு இருந்திருக்கலாம். அவருக்கு தோணலை. அதெல்லாம் லீலை தானே. உடனே அழகா ராதாராணியை தராசு தட்டில் வச்சு கோபிகைகள்லாம் அவளுக்கு என்ன நகைக்கு குறைச்சலா, எல்லாம் ஆண்டர்பிரனர்ஸ், இதெல்லாம் வியாபாரி, பெரிய பிஸ்னஸ் உமன், தயிர் பால் மோர் வெண்ணெய் நெய்யின்னு விற்கிற ஆசாமிகள், சாதாரணப்பட்ட ஆள்லாம் கிடையாது. அப்போ கோபிகைகள்லாம் அவளுடைய தங்க வளையல், செயின் என்னெல்லாம் உண்டு, மோதிரம் நிறைய உண்டு. கோபிகள் அவ்வளோ அலங்காரம் பண்ணிப்பாள். அது எல்லாத்தையும் வைக்க ராதாராணி எடைக்கு எடை தங்கம் கொடுத்துட்டாள். பிராமணருக்கு அழறார், ஏதோ என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்துக்கு ஒரு மாங்கல்யம் கிடைச்சா போதும் கல்யாணம் பண்ணி கொடுத்துடலான்னு பார்த்தா எடைக்கு எடை ராதாராணி. அதுக்கு நல்ல கனமாக இருக்கலாம். சாதாரண ராதாராணி பெரிய கணம் கிடையாது. கண்ணனுக்கு ஏற்ற மாதிரி அவ அவன் குண்டா இருந்தால் எவ்வளோ குண்டா இருப்பான், ஒல்லியானா எவ்வளோ ஒல்லியா, அவனுக்கு எப்படி பிடிக்குமோ அதுபோல சரீரம் உடையவள் ராதாராணி. நான் நிறைய கோவில்களில் பார்ப்பேன். இந்த பண்டரிபுரத்தில் பாண்டுரங்கன் சைஸ் ஒன்று உண்டு. அவனுக்கு அந்த அவன் சைஸுக்கு ஈக்குவலாக யார் இருப்பான்னா ருக்மிணி தான் இருப்பாள். அதே சந்தர்ப்பத்தில் ராதாராணிக்கு அங்கே சன்னதி உண்டு, குட்டியாக இருப்பாள். ஆனால் இந்த இடத்துல ருக்மிணிக்கு தான் பிராதானியம் அப்படி. அதே மதுரால ஜன்மஸ்தலத்தில் பார்க்கணும், அவ்வளோ அவசரமாக இருப்பான் கிருஷ்ணன், அவன் ஹைட்டுக்கு நிற்பான் ராதாராணி. பல அந்த விரஜமண்டல பரிக்கிரமாலே பல இடங்கள்ல ராதாராணி கண்ணனும் உண்டு. கண்ணன் சைஸுக்கு ஏற்ற மாதிரி ராதாராணி இருப்பாள். சில இடங்கள்லாம் மக்குட்டம் தான் இருக்கும், ராதாராணியே இருக்க மாட்டாள். பாங்கே பிகாரி, ராதாரமணன், இங்கெல்லாம் ராதாவே கிடையாது. அந்த ராதா தாமோதர் கோவிலில் பார்க்கணும், நாலு கிருஷ்ணன் இருப்பான். நாலு கிருஷ்ணனுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக ஈக்குவல் ஹைட்டில் ராதாராணி இருப்பாள். இப்போ ராதாராணியுடைய வயிற்றுக்கு சமானமாக தங்கம் எடுத்து அந்த தங்கத்தை கொடுத்து அழகா கிருஷ்ணன், பிராமணரே இந்தாரும் போதுமா அப்படின்னு கதறார் அவர். கதறி கிருஷ்ணன் காலில் விழணும், ராதா காலில் விழற. ஏன்னா இது போதாதோ போதாதோ அவன் வெயிட் கூடிகிட்டே இருக்கான். அவளை பார்த்தா தெரியும் இல்லையா, ஒரு ஒரு நமக்கு ஒரு ஆளை பார்த்தா எவ்வளவு வெயிட் இருப்பான்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியும் இல்லையா. அவர் அளவை என் பொண்ணுக்காக நீ இவ்வளவு கனமானி ஆடி ராதே அப்படின்னா. அப்படி அழகாக இந்த இடத்துல அந்த பிராமணனுக்காக ராதாராணியை தராசுல வச்சு தானம் கொடுத்தார்கள். அதனால தேக குண்டா இல்லாட்டி தான குண்டான்னு பேர். தேகத்தையே ராதாராணிய அர்ப்பணம் பண்ண வச்சுட்டான் கண்ணன். ராதாராணியும் அர்ப்பணம் பண்ணாலாம் ஒரு பிராமணனுடைய பெண்ணுடைய கல்யாணத்திற்காக. எத்தனை விசேஷமான இடம் இல்லையா? இதெல்லாம் ஒளிஞ்சிருக்கு பாருங்கள். இதெல்லாம் பக்கத்தில் தாண்டி வந்திருக்கேன் வண்டியில், டைம் இல்லை இப்போ, இதுக்காக போய் பார்த்துட்டு வந்துடணும். ஜெய் போலோ ராதா ராணி கி ஜெய், ஜெய் போலோ ஸ்ரீ கிருஷ்ண கனையா லால் கி ஜெய், ஜெய் போலோ பிருந்தாவன் தாம் கி ஜெய். அத்தனை விசேஷம் இந்த லலிதா கிராமம். மீதி விஷயம் நாளைக்கு. ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே. जय बोलो राधा रानी की जय, जय बोलो श्री कृष्ण कन्हैया लाल की जय, जय बोलो वृंदावन धाम की जय, जय बोलो यमुना मैया की जय, जय बोलो गोवर्धन गिरिराज की जय, जय बोलो आज के आनंद की जय, जय बोलो आज की आशीर्वाद की जय, जय बोलो ललिता सखी की जय। राधे कृष्णा।